ரொம்ப நாளைக்கு அப்புறமா parotta வும் ஒரு சிக்கன் கறியும் பண்ண போகிறோம். நாட்டுக்கோழியில் சிக்கன் குழம்புன்னு சொல்லலாம். தேங்காய் எதுவுமே சேர்க்காம சூப்பரான ஒரு ஈஸியான மெத்தடில் parotta வுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு chicken kulambu. parotta வுக்கு மட்டும் இல்லை, சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கோழி. வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல parotta வுக்கு நம்ம வந்து மாவு பிசைஞ்சு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்பு செய்யலாம். ஏன்னா parotta வுக்கு எப்பயுமே மாவு வந்து ஊறணும் இல்லையா, அதனால் முதல்ல மைதா மாவு கலந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணலாம். அரை கிலோ மைதா மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு முட்டை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையெல்லாம் போட்டு நல்லா கலந்துடலாம். கலந்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா கையில் ஒரு கையளவுக்கு எண்ணெய் ஊற்றி மறுபடியும் ஒரு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு மூடி வச்சிடலாம். மாவு பிசைஞ்சு ஓரமாக எடுத்து வச்சாச்சு. அது ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ஊறட்டும். எவ்வளோ நேரம் ஊறுதோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா சாஃப்ட் கிடைக்கும். அதனால் ரொம்ப நேரம் ஊறினாலும் தப்பு இல்லை. ஒரு அரை மணி நேரத்துக்கு நமக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மசால் வந்து வறுக்கலாம். மசால் வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எப்பயுமே குழம்பு பண்ணுவோம் இல்லையா. இப்போ மசால் வறுத்தரலாம். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு ஸ்பூன் சோம்பு, முக்கால் ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஆறு ஏழு வரமிளகாய். இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம், ஒரு ஏழு எட்டு பூண்டு பல், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து அதையும் வதக்கிட்டு அடுத்து ரெண்டு தக்காளியும் போட்டு வதக்கிடலாம். அதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சு அரைச்சிடலாம். ஒரு கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணி குக்கரில் போட்டு அதில் அரைச்ச மசாலையும் சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு நூறு மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய் அதெல்லாம் சேர்த்து கலந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி வேணும்னு பார்த்து தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கர் ஸ்டீம் எல்லாம் இறங்கினதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டு வேக விடலாம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து அருமையான ஒரு நாட்டுக்கோழி chicken kulambu தேங்காய் தாளிப்பு எதுவுமே இல்லாமல் அருமையாக ரெடியாக இருக்குது. சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம தாளிக்கலை இல்லை தேங்காய் எதுவுமே சேர்த்துக்கல, ஒரு துளி தாளிப்பு நம்ம கொடுக்கல. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு குழம்பு செஞ்சுட்டு இப்போ இறக்கியாச்சு. ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம குக்கரில் எப்பயுமே நம்ம குழம்பு பண்ணோன்னா மறுபடியும் ஓப்பன் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஒரு கொதிக்க விட்டு வேக விட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சு இறக்குனிங்கன்னா தான் அந்த நான்வெஜ் குழம்புங்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதனால அப்படியே செய்யுங்க. இந்த மாதிரி எதுவுமே நம்ம தாளிக்கலையே எப்படி டேஸ்ட் இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கவே யோசிக்காதீங்க. நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா. அவ்வளோதான், நாட்டுக்கோழி குழம்பு ரெடி, இறக்கியாச்சு. அடுத்ததாக parotta வுக்கு மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ parotta ரெடி பண்ணிடலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ மாவு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒவ்வொரு உருண்டையாக போட்டு ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சிடலாம். இப்போ ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து நல்லா தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா பேப்பர் போல் நல்லா தேய்ச்சிட்டு கத்தி எடுத்து இது போல் நல்லா கோடு கோடாக போடுங்க. இஷ்டத்துக்கு கோடு போட்டுக்கோங்க. மாவை நல்லா ஒன்று சேர்த்து சுருட்டி நல்லா ஒரு ரவுண்ட் மாதிரி போட்டு அதுக்கு மேலே லைட்டாக எண்ணெய் தடவி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். கடைசியில் நம்ம parotta வுக்கு இது போல் கை வச்சு கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி அதில் நல்லா கையில் வச்சு அமுத்தி எடுத்தோம்னா அருமையான மாவு ரெடியாக இருக்கும். இப்போ தோசைக்கல் காய வச்சுட்டு அதில் போட்டு எடுத்துக்கலாம். முதல்ல போட்டு ஒரு ரெண்டு டைம் இப்படி திருப்பி போட்டு அதுக்கப்புறம் மேலே நல்லா எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா லேயர் வரும். ரெடியான parotta எடுத்து இந்த மாதிரி தட்டி எடுத்தால் தான் அந்த லேயர் வந்து நல்லா இருந்து சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பாருங்கள், சூப்பரான ஒரு parotta ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி parottaவை நல்லா பிச்சு போட்டு இதில் குழம்பு கொஞ்சம் ஊற்றி அப்படியே சாப்பிட்டா வேறு லெவலில் டேஸ்ட் இருக்கும். நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். parottaவை நல்லா பிச்சு போட்டு அதில் குழம்பு ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்றது எல்லாருக்குமே பிடிச்ச ஒன்று. அதுதான் இன்றைக்கி நானும் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்களும் இதே போல் parotta செஞ்சுட்டு இதே போல் கோழி குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.